Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. சூரசம்ஹாரம் அன் முருகனுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கி நான் என்னென்ன செய்ய பிரசாதம் பண்ணுறேனோ அதையெல்லாம் நான் இன்றைக்கி உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். திருப்பாகம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு இருபது முந்திரி பருப்பு வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடிசாக நான் வந்து உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சு கரகரப்பாக நான் வந்து திரிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு அதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஜாரில் சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கொர கொரப்பாக நம்ம வந்து திரிச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு நான் வந்து திரிச்சு எடுத்திருக்கேன். இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து கடலை மாவில் தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா அடிகனமான கடாய் வச்சுட்டு அதில் நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெய் உருகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம முந்திரி ஏலக்காய் திரிச்சு வச்ச பொடியையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து முந்திரி பருப்பு வறுக்காமல் நம்ம வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோங்கனால நான் அந்த நெய்லேயே நான் வந்து நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ நெய்லேயே நான் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய் வந்து ரொம்பவே குறைவாக தான் நமக்கு தேவைப்படும். ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம அதுலேயே நம்ம நல்லா வறுத்துட்டு நம்ம செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். மொத்தமாக நாலு ஸ்பூன் நெய்லேயே நம்ம வந்து இந்த ஸ்வீட் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து விடாமல் கைவிடாமல் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கேன். நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக நமக்கு கலரும் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்தோம். அதே ரேஷியோவில் தான் நம்ம வந்து இன்னைக்கு செய்யணும். அதே ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை, நம்ம வந்து எல்லாமே ஒரே பவுலில் நம்ம அளவு எடுத்தோம்னா நமக்கு பர்ஃபெக்டாக இந்த ஸ்வீட் வரும். இப்போ இந்த சர்க்கரையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். சர்க்கரை போட்டதுக்கு அப்புறமா நம்ம கேஸ் ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நமக்கு சர்க்கரை நல்லா உருகணும். நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அடியில் பிடிச்சிரும். அதனால கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து கைவிடாமல் இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதை மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நெய் விடும்போது நல்லா உருக ஆரம்பிச்சிடும். அதனால இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நான் ஹாஃப் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். பால் விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால் விட்டதுக்கு அப்புறமா நல்லா நமக்கு வந்து கெட்டியாகி இந்த அளவுக்கு வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய திருப்பாகம் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து முந்திரி பருப்பு எல்லாமே நமக்கு கரகரப்பாக நம்ம வந்து திரிச்சிட்டு போட்டிருக்கிறதுனால மேலே ஃபுல்லாகவே முந்திரி பருப்போட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த திருப்பாகத்தை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பவுலில் நெய் தடவிட்டு நம்ம பண்ண ஸ்வீட்டையும் பண்ணிட்டு நான் ஒரு ஸ்பூனில் நெய் தடவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி விட்டுருக்கேன். நல்லா ஆறி வந்துடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்குவோம். அவ்வளோதான், நம்மளுடைய திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சாச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த நாட்களில் மட்டும் இல்லை, எந்த ஒரு விசேஷ நாட்கள்லையும் நம்ம இதை வந்து செய்யலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு பாகுபதமும் இல்லாமல் நெய்யும் நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் குறைவான நெய்யில் நம்ம வந்து ஒரு அருமையான ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து துவரம் இப்போ நம்ம வந்து துவரம்பருப்பு வடை ஊற வச்சுருவோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதோட போட்டுடுவோம். இந்த உளுந்து நம்ம துவரம்பருப்பு வடையில் சேர்க்கும் போது நல்ல ஒரு சாஃப்டான ஒரு இதுக்கு இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்கிற துவரம் பருப்பும் உளுத்தம் பருப்பையும் நம்ம வந்து நல்ல ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதே போல் நான் வந்து ஒரு கை அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா நான் வந்து தனியாக நான் வந்து சேர்த்துருக்கேன். போட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வடை செய்யும் போது நம்ம இதை வந்து போட போகிறோம். அதனால் இதையும் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி விட்டு ஊற வச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ரெண்டுமே நான் வந்து பிளேட் போட்டு மூடி வச்சாச்சு. நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து துவரம் பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நான் நல்லா ஊற வச்சாச்சு. இது மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி முக்கால் பதம், நம்ம எந்த பாத்திரம் எடுக்கிறோமோ அதில் முக்கால் வரிசி வரைக்கும் நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு நல்லா ஊறணும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கடலை பருப்பு தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்துட்டு அதையும் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இதுவும் நமக்கு நல்லா ஊறி வரணும். ஏன் இதை நான் வந்து தனியாக சேர்த்துருக்கேன்னா, இந்த பருப்பை வந்து நம்ம அரைச்சிட்டு வடை தட்டும் போது நம்ம இதை போட்டுட்டு நம்ம வந்து தட்ட போகிறோம். நல்லா கிறிஸ்பாக டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக நான் இதை வந்து தனித்தனியாக நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நமக்கு வந்து நல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் நமக்கு வந்து ஊறி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம பண்ணுற இந்த துவரம்பருப்பு வடை வந்து. அதனால் இதை வந்து நல்லா ஊறட்டும். இப்போ இதை வந்து நான் பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அதே போல் கடலைப்பருப்பும் நம்ம வந்து பக்கத்துலேயே ஊற வச்சுருந்தோம். அதுவுமே நல்லா நமக்கு பெருசு பெருசாக இந்த அளவுக்கு ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வடைக்கு ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து ஆறு மிளகாய் வத்தல் சேர்த்துக்குவோம் காரத்துக்கு. இப்போ நம்ம பருப்பில் உள்ள தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துட்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியே நான் விடாமல் தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். நம்ம வந்து வடையை வந்து அப்படியே போடாமல் நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொரிச்சுக்க போகிறோங்கனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் தண்ணி குறைவாகவே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி விடாத அளவுக்கே நம்ம வந்து அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு நல்ல கரகரப்பாக அதே நேரத்தில் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கெட்டியாகவும் நமக்கு வரும். இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து அரைச்சது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிருக்கேன். அதை வந்து நான் பாத்திரத்துலேயும் சேர்த்தாச்சு. மீதி இருக்கிற பருத்து பருப்பையும் நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிய வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு அதை தோல் சீவிட்டு பொடிசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லா நமக்கு மாவோட நல்லா அரைஞ்சி வரும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதை வந்து தண்ணி இல்லாமல் நான் அப்படியே நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் வந்து கரகரப்பாக நான் வந்து அரைச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா நைஸாக அரைச்சதுனால ஒன்று வந்து நான் கரகரப்பாக அரைச்சிருக்கேன். இதையும் நம்ம வந்து பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற கடலை பருப்பில் தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து வடை மாவோட சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வடையிலேயே நான் இந்த பருப்பு எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நல்ல ஒரு முருகலான ஒரு டேஸ்ட்டு. அதை பொரிச்சு எடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த கடலை பருப்பையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பருப்பையும் நான் வந்து மாவில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம். இன்றைக்கி நான் இந்த வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து சாமிக்கு பிரசாதமாக பண்ணுறதுனால வெங்காயம் இல்லாமல் அதுக்கு பதிலாக நான் வந்து தேங்காய் போட்டு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒரு மூடி தேங்காய் எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கோர்ஸாக இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல கோர்ஸாக நான் வந்து தண்ணினா விடாமல் நல்லா பல்ஸ் மோடில் வச்சுட்டு ரெண்டு மூணு தடவையாக நான் இந்த மாதிரி திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காயும் போட்டுக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலே நாலு கருவேப்பிலை அதையும் நான் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். துருவின தேங்காயோட பச்சை மிளகாய் கருவேப்பிலை இதையும் போட்டுட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
கூடவே வாசனைக்காக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். போட்டதுக்கப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நான் சின்ன சின்ன உருண்டையாக நான் எடுத்துட்டு கையால் நான் இந்த மாதிரி தட்டிட்டு அப்படியே நான் வந்து எண்ணெயில் அப்படியே போட போகிறேன். ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். வெங்காயம் போடாமல் தேங்காய் போட்டிருக்கோமேன்னு நினைக்காதீங்க. தேங்காய் போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங் வெங்காயம் போட்டால் எப்படி இருக்குமோ அதை விட டேஸ்ட்டு வந்து கூடுதலாகவே நமக்கு இந்த தேங்காய் போடும்போது இருக்கும். இப்போ இதை வந்து சின்ன சின்ன வடையாக தட்டிட்டு நான் வந்து எண்ணெயில் பொரிச்சுக்கிறேன். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வடையை சின்ன சின்னதாக தட்டிட்டு அதை நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நான் திருப்பி போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் இல்லாமல் நீங்கள் வெங்காயம் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு. நான் அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். மறுபக்கமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து தான் நம்ம வந்து இதை எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வெளியிலையும் கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நான் வந்து இதை போட்டு வச்சுருக்கேன். நமக்கு எக்ஸஸாக இருக்கிற ஆயில் எல்லாமே நமக்கு எடுத்துகிட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு ஆயிலே இல்லாமல் இருக்கும்.
அடுத்ததும் நம்ம வந்து போட்டுடுவோம். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே நான் இதை வந்து திருப்பி போட்டுடுறேன். ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. அப்படியே நான் இந்த வ வடை எல்லாத்தையுமே நான் எடுத்துடுறேன். நல்லா எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான துவரம்பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்மளுடைய பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. திருச்செந்தூரில் ரொம்ப முருகனுக்கு ரொம்ப உகந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்பாகம் தான். அதுவும் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிற துவரம்பருப்பு வடை. நான் சாமிக்கு பிரசாதமாக செஞ்சுருக்கிறதுனால வெங்காயம் போடாமல் தேங்காய் மட்டும் போட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு மற்றொரு நாளில் நீங்கள் வந்து இதில் வெங்காயம் போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போட்டும் செய்யலாம், வெங்காயம் போட்டும் செய்யலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.